சாமி வணக்கம் சாமி.
ஆ கேட்குது, நான் பேசுறது கேட்குதா?
நான் கேக்கு கேக்குது சாமி.
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா?
நல்லா பேசுவோம் சாமி.
அந்த தொடர்ந்து நாம் இந்த நீர் மருத்துவத்தை பற்றி பேசிட்டு வர்றோம்.
ஆமா சார்.
அதுக்கான அது அதுக்கான இந்த பரிணாம அறிவியல் தத்துவத்தின் அடிப்படையில் யாரும் சிந்திக்கவில்லை என்பதுதான் இங்கே விஷயமாக இருக்கிறது. பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஆ, த- பரிணாம அறிவியல் பரிணாம அறிவியல் அடிப்படையில் சிந்திக்கும் பொழுது எல்லாரும் எல்லா எல்லா கொள்கையும் வெவ்வேறாக இருக்கிறது. ஆனால் உடல் பொதுவாக இருக்கிறது. உடல் பாடி, இந்த பாடி பொதுதான்.
உடல் என்பது புதுதான். ஆனால் அதில் பல்வேறு வகையான சமயங்களும் பல்வேறு வகையான சித்தாந்தங்களும் போட்டு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக நம்ம குழம்பிட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழ் சித்தாந்தம் தெளிவாக சொல்லுகிறது. ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கே வையத்தின் வானம் நனிய துடைத்துங்கிறது. ஐயம் என்று சொன்னால் பல லட்சம் வகையான பொருள் கொண்ட ஒரே சொல். ஐயம் என்று சொன்னால் ஒரு லட்சம் பொருளை வச்சுக்கோங்க, ஒரு லட்சம் பொருளை குறித்த ஒரே சொல் ஐயம் அப்படின்னா. ஐயம்னா பசியை குறிக்கும், ஐயம்னா பயத்தை குறிக்கும், ஐயம்னா கேவலத்தை குறிக்கும், ஐயம்னா மயக்கத்தை குறிக்கும், ஐயம்னா புரியாததை குறி குறிக்கும், எதை பற்றியும் நீங்காத சந்தேகத்தை குறிக்கும், உயர்வை குறிக்கும். ஐயான்னு சொன்னா உயர்வை குறிக்கும், அதே ஐயான்னு சொன்னா கீழே கீழ்மை குறிக்கும். இப்படி பல தரப்பட்ட அஹ், பொருளுக்கான ஒரே சொல் தான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இது ஐ. உலகத்துல ஐங்கிற சொல்லு தமிழ்ல இருக்கு, ஆனா ஆங்கிலத்திலும் இருக்குது, அது வேற சொல். ஐனா நான். ஆனால் இங்க ஐனா அனைத்தும் தீர்க்கப்படாத மர்மங்கள். என்னது?
அனைத்தும் தீர்க்கப்படாத மர்மம். ம்.
அஹ் இதை நீங்கள் அந்த பசித்தாகத்தை பூச்சியத்தில் வைக்கின்ற பொழுது நீங்கள் இறைவனாக மாறுகிறீர்கள் அல்லது இறைத்தன்மையோடு சேர்ந்து விடுகிறீர்கள். அந்த இறைத்தன்மையோடு சேருகின்ற பொழுதுதான் இந்த பசி தாகத்தை, பசி என்பது மாயை, ருசி என்பது மாயை, நோய் என்பது மாயை, எல்லாமே போலி, எல்லாமே போலி, எல்லாமே பொய்.
போலி.
ஆஹ் நீங்க பூச்சியத்துக்கு தண்ணீர் மட்டும்தான் உலகத்துல அதிசயமானது. முதல் முதல் தோன்றியது தண்ணீர் தான். ஹைட்ரஜன் தான் முதல், பிரபஞ்சத்துல முதல் முதல் தோன்றியது ஹை- ஹைட்ரஜன் தான். ஹெச் ஹெச்ங்கிறது சிங்கிள் மாலி, ஒரு ஒரு புரோட்டான். அந்த மாலிகுல்ல எலக்ட்ரான்ல அந்த செல் அமைப்புல முதல் முதல் தோன்றியது ஹெச்ங்கிறது ஒரு புரோட்டான். ஒரு புரோட்டானா இருந்தால் அது ஹைட்ரஜன், இரண்டு புரோட்டானா இருந்தால் அது ஹீலியம். இப்படியே போயிட்டே இருக்க. அஞ்சு புரோட்டான், ஆறு புரோட்டான் கொண்ட தனிமம், ஆறு வந்து கார்பன், ஏழு வந்து நைட்ரஜன், எட்டு வந்து ஆக்சிஜன். இதெல்லாம் நாம படிச்சிருக்கோம், பிசிக்ஸ்ல படிச்சிருக்கோம். அந்த மையத்தில் அந்த நியூக்ளியர்ல ஆறு இருந்தால், ஆறு புரோட்டான் இருந்தால் அது கார்பன், ஏழு புரோட்டான் இருந்தால் நைட்ரஜன், அவ்வளவுதான். எட்டு புரோட்டான் இருந்தால் ஆக்சிஜன். அப்போ அந்த இந்த கருவில சேர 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 வெவ்வேறு தனிமங்களாக மாறிவிடுகிறது. நம்ம அங்க போகல. இப்போ ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து நீராக மாறிவிடுகிறது. அது இயற்கையினுடைய சேர்க்கை. எப்ப சேர்ந்துச்சோ அப்ப வெளிச்சம் வெப்பம் எல்லாம் உண்டாயிருது. இது எப்படி வேணா சொல்லலாம். அதுக்கு முன்னாட வந்துச்சா பின்னாட வந்துச்சா, அது மிகப்பெரிய சொல்லுங்க.
ஹைட்ரஜன் தனியா, இப்ப ஆக்சிஜன் தனி, ஹைட்ரஜன் தனி, அப்புறம் வந்து நைட்ரஜன் தனியா சாமி?
ஆமாம், எல்லாம் தனித்தனி மா தனித்தனி மாலிக்கூல், எல்லாம் தனித்தனி தனிமங்கள்.
அது இயற்கையா
ஓ! ஆனா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்றுனது வந்து ஹைட்ரஜன்.
ஆ ஆட்டம் ஒண்ணு, அந்த புரோட்டான் ஒண்ணு, ஒரு புரோட்டான் தான். அந்த ஒரு புரோட்டானாக இருந்தால் அது பேர் ஹைட்ரஜன், அவ்வளவுதான்.
ஓ!
அது ஒரு புரோட்டான் புரோட்டான் தான் கணக்கு.
ஆ புரோட்டான் தான்.
ஹைட்ரஜன் இவன் பேர் வச்சுட்டான். அந்த ஒரு புரோட்டானுக்கு என்ன பேர் வைக்கணும்? ஹைட்ரஜன் பேர் வச்சுட்டான்.
ஓ!
ரெண்டு புரோட்டான் இருந்தா ஹீலியம்னு பேர் வச்சுட்டான். சூரியன்ல ஹீலியம் தான் இருக்கு. சூரியன் பூரா ஹீலியம் தான்.
ஓ!
அது பேர் ஹீலியோம்பாங்க. சூரியனுக்கு இன்னொரு பேர் சயின்ஸ்ல helio physics, sun physics.
Helium six.
Sun பிசிக்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, ஹீலி ஹீலியோ பிசிக்ஸ்ன்னு போட்டீங்கன்னா ம- ச- சூரியனுடைய அத்தனை பூலவாக்கு பூரா வெளியே வந்துடும். அத்தனை அதைத்தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் லித்தியம், அந்த மூணு வந்தா லித்தியம், இப்படி எல்லாம் வரும். ஆஹ் எனக்கு இந்த சில அதான் தொண்ணூத்தி எட்டு தனிமங்கள் சொல்றீங்க இல்லையா, வேற ஒண்ணும் இல்லை. இந்த தொண்ணூத்தி எட்டு தனிமங்களும் ஆஹ் ஆஹ் தொண்ணூத்தி எட்டு, உம், அதுக்கு நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி பதினாலு வரைக்கும் இருக்குது. பீரியாடிக் டேபிள்ல நூத்தி பதினாலு வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும். நான் புரிதலுக்கு, நம்ம மாணவர்களுக்கு நாம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒண்ணும் இல்லை. அந்த மையத்தில் ஒரு ஒண்ணு ஒரு புரோட்டான் இருந்தால் ஹைட்ரஜன் பேர் நீங்க வச்சுக்க வேண்டியதுதான். ஹைட்ரஜன் ஒருத்தன் பேர் வச்சுட்டான். ஹைட்ரஜன்
பேர் வச்சுட்டாங்க. நம்மளா வச்ச பேரு. ம்.
நம்மளா வச்ச பேரு. அது ஒரு புரோட்டான் இருந்தா அதுக்கெல்லாம் பேரு நம்ம கண்டுபிடிச்சு வைக்கிறது தானே. இப்ப இனியன்னா யாரு இனியன்னு சு- சும்மா மனுஷன் கூப்பிட்டு திரும்ப மாட்டேங்கிறக்காக என் பேரு இனியன்னு வச்சுட்டோம், அவ்வளவுதான். உங்க பேரு சுந்தர்.
ஐடென்டிஃபிகேஷனுக்காக.
ஆஹ் ஐடென்டிஃபிகேஷன், அதுதான் கண்டுபிடிப்பு, வேற ஒண்ணும் இல்லை. அப்ப இந்த புரோட்டான் எலக்ட்ரான் எப்போ வந்துடுச்சு. அதாவது எனர்ஜி not கிரியேட்டடுங்கிற பாருங்க. எனர்ஜி உண்மைதான். எனர்ஜியை வந்து not created அப்படிங்கிறது ஒரு ஒரு அமைப்பு. Cannot be created and cannot be destroy அப்படின்னு நாம படிக்கிறோம் இல்லையா? Cannot be created, cannot be destroyed. ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ரைட். ஏன் ஆக்கவும் அழிக்கணும்னா அது ஏற்கனவே உருவாகி இருக்குது. என் முண்டம் நம்மளை போட்டு குழப்புறானுங்க.
ம்.
ஆனால் இது என்ன நினைச்சிட்டாங்க கேட்டீங்கன்னா, இப்ப நமக்கு சாப்பிட்டா தான் சக்தி வருது, அடிப்படை தப்பு. சாப்பிட்டா போதை வரும். இந்த முண்டங்களுக்கு, வெள்ளைக்கார முண்டங்களுக்கு தெரியல. சாப்பிடுதல் தப்பு கிடையாது, சாப்பிட்டா போதை வரும். என்னது?
போதை வரும்.
காதுல இசை கேட்ட போதை வருதே இல்லையா?
ஆமா.
கண்ணுல நீங்க ஆஹ் மூக்க சுவாசம் பண்ணா மயக்கம் வருதே இல்லையா?
மனமயக்கம். மனமயக்கம். ம்.
ஆஹ் ஒரு ஒரு பொருளை த ஒரு பொருளை தடவுகிறோம், தொட்டு பார்க்கிறோம், உடனே இதம் ஏற்பட்டு மயக்கம் ஏற்படுகிறது. கட்டுப்பிடிச்சா மயக்கம் ஏற்படுது, தொட்டா மயக்கம் ஏற்படுது, கண்ணுல பார்த்தாவே மயக்கம் வருது. ஆ- அது அந்த கண்ணுல பார்த்தால் மயக்கம் வருது. அது ஆம்பளையா இருக்கலாம், பொம்பளையா இருக்கலாம், வேறு மலரா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஒருத்தர் அழுதாலும் நமக்கு ஒருத்தர் அழுதாலும் நமக்கு அழுக வருதே, எந்த வகையான தொடர்பும் இல்லையே.
ஆ.
ஒருத்தன் சிரிச்சா நமக்கு சிரிப்பு வருதே இல்லை, எந்த தொடர்பும் இல்லையே.
ம், ம்.
ஒய்ஃபி ஒய்ஃபிய ஒய்ஃபி மாதிரி எந்த தொடர்பு, எந்த there is no connection, there is no.
Connection. ம்.
அப்படி இங்கதான் வெற்றி அடையுது இயற்கை வெற்றி அடையுது. அப்ப வந்து அஹ் வெ- இந்த ஐன்ஸ்டீன் கொள்கைலாம் தோத்து போகுது, எந்த கனெக்ஷனும் இல்லாமல். அப்ப உயிராலும் மடலாம், இந்த உயிராலும் உடலாலும் வெவ்வேறு உடல்கள், வெவ்வேறு மனங்கள், அந்த கோஹரன்ஸ், அந்த ஒத்திசைவு பார்த்தா பிசிக்கல், பார்த்தா கிளாசிக்கல் மாதிரி தெரியும்.
குவாண்டம்.
ஆனா குவாண்டத்துல குவாண்டத்துல வேலை செய்யும். குவாண்டத்துல வந்து தொடர்பே தேவையில்லை. ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை இணைந்து விட்டால் போதுமானது. ஏதோ ஒரு வகையில் ஒரு தடவை இணைஞ்சிட்டோம்னா அந்த ரெண்டையும் பிரிக்கவே முடியாதுங்கிறான்.
ம்.
அப்படி செ- செயற்கையை பிரிச்சு எங்க வச்சிருந்தாலும் சரி, செயற்கையை பிரிச்சு இந்த ஒரு கேலக்சியில் வச்சுக்கிட்டு அங்க ஒரு கேலக்சியில் வச்சுட்டு அவர் சிரிச்சாருன்னா நீங்க அழுகுவீங்க, நீங்க சிரிச்சீங்கன்னா அவர் அழுகுவீங்க. இதுதான் உண்மை. அப்ப அதுதான் வந்து இந்த விஞ்ஞானம் சொல்கிறது. இறந்திருந்தால் அங்கே உயிரோடு இருக்கும், அங்கே உயிரோடு இருந்தால் இங்கே இறந்திருக்கும். இது இது he hypothesis. ஆனால் இது உண்மை அதுதான். அப்போ இறப்பும் பிற- இப்ப நம் இப்ப வள்ளலார் இறந்து வள்ளலார் மறைந்துட்டார் என்று சொன்னால் அது விண்வெளியில் கலந்து அங்கே இருக்கிறார் தான் அர்த்தம். அப்படிதான்.
ஆ, கரெக்ட். Different form.
ஆஹ் different ஃபார்ம்ல உட்காந்துருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
அந்த அந்த உருவத்தில் உருவத்தில் நடமாடுகிற வரைக்கும் அவர் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கல, அவர் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டோம். அவர் வந்து விண்வெளியில் கலந்ததுக்கு அப்புறம் தான் அவரை வச்சு பூஜை பண்றது, ப- அவரை வச்சு பெரிய எல்லாம் பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசி இப்ப அவர் இருக்கிற காலத்தோட இன்னைக்கு கூட்டம் பயங்கரமா போயிட்டு இருக்குது. அவர் இருக்கிற காலத்துல கூட்டம் இல்லை, இன்னைக்கு கூட்டம் கூட்டமா லக்ஸுரி, அது ஒரு பொழுதுபோக்கா போயிட்டு இருக்கிறாங்க. என்னது பொழுதுபோக்கு? இப்ப அந்த பொழுதுபோக்கா போயிட்டு இருக்கான். இப்ப நான் திருப்பி வர்றோம். இப்ப இந்த பரிணாமத்தின் எச்சத்தில் வருகின்ற பொழுது இந்த கிளாசிக்கல், அதாவது வெள்ளைக்காரனுடைய அரைகுறை அறிவுக்கு காரணமே, இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அரைகுறை அறிவா அல்லது வெள்ளைக்காரன் செய்து கொண்ட ஆராய்ச்சி தவறான்னு கேட்டா நம்ம கிட்ட இருக்கிற நம்மளே நம்ம சொல்லிக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற அரைகுறை அறிவுக்கு காரணமே வெள்ளைக்காரர்கள் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி முறை தவறுங்கிறத வெங்கடேசன் எழுதியிருக்காரு. வெங்கடேசன் பார்த்தீங்கன்னா மூணாம் பக்கம் எடுத்தோடனே மூணாம் பக்கத்துல அந்த எட்டாம் பக்கம் எடுக்க காட்டும் பாருங்க.
கரெக்ட்.
அதாவது பேஜ் நம்பர் எட்டு, வாசகரன் என்னை கேட்கக்கூடிய கேள்வி, மருந்துகள் அஹ், மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில் நான் எதிர்க்க துணிந்தேன் என்பதை அதற்கு பதில் பின்வருமாறு. அது மருத்துவ உலகம் எட்டாம் பக்கம் கீழே அந்த வரி ரொம்ப முக்கியமானது. அப்ப வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இந்த மருத்துவ உலகம் பல நா பல நூற்றாண்டுகளாக சொல்லி வரும் கருத்துக்களை, மருத்துவ உலகம்னா எது வேணா வச்சுக்கலாம், அது கிழக்கு நாட்டு மருத்துவம், மேற்கு நாட்டு மருத்துவம், எது வேணா வச்சுக்கலாம். மருத்துவ உலகம்னா மருந்தை பற்றி பேசிக்கின்ற அது வந்து மருந்து வந்து மூணு சொல்றாரு.
ம்.
அதாவது பில்ஸு, பில்ஸுன்னு சொல்றோம் இல்லையா, பில்ஸுங்கிற ஒரு வகை இருக்கு, மெடிசன் ஒரு வகை இருக்கு, ஹெர்பல்னு ஒரு வகை இருக்கு.
ம்.
ஹெர்பல்னு ஒரு வகை இருக்கு. அது ஹெர்பல்ல மூலிகைகள் வச்சுக்கலாம், கெமிக்கல்ஸ்னா சொல்லிக்கலாம். அஹ் அப்புறம் பில்ஸ்னா சின்ன சின்ன பில்ஸ். இன்னொன்று இருக்கு ஸ்டீராய்டு. ஸ்டீராய்டுன்னு ஒன்று இருக்கு, தெரியுங்களா உங்களுக்கு? ஸ்டீராய்டு
ஆமா, ஆமா. ம், ம்.
இது வந்து பின்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆரம்ப காலத்துல ஸ்டீராய்டு கிடையாது. ஆரம்ப காலத்துல ஸ்டீராய்டு கிடையாது. இல்லை, ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்சது. ஸ்டீராய்டெல்லாம் ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்சது. சரி, இது எல்லாமே இந்த எல்லாமே நோயின் அறிகுறிகளை தற்காலிகமாக அழுத்தி வைத்து, நோயின் அறிகுறிகளை, நோயின் சைடு எஃபெக்ட் அறிகுறிகளை தற்காலிகமாக அழுத்தி வைத்து பிற்பாடு நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. இங்கதான் வெள்ளைக்காரன் பண்ற தப்பு. அதனாலதான் வெள்ளைக்காரன் வாய் மூடிக்கிறான். நீ என்னமோ பண்ணிக்கோ, மருந்தை போட்டுக்கோ, நீ சாகத்தான் போற, நானும் சாகத்தான் போறேன். அவன் என்ன சொல்றான்னா, மருந்தை போட்டுக்க, நீ மருந்தை போட்டாலும் நல்லா ஆகாது, நீ சா நீ சாகத்தான் போற, நானும் சாகத்தான் போறேன். பதில் தெளிவா எழுதிட்டான். நானும் எனக்கு நோய் வந்துருச்சு, நானும் மருந்தை போட்டு சாகத்தான் போறேன், உனக்கும் நோய் வந்துட்டு நீ மருந்து போட்டு சாகத்தான் போற. பதில் எதுவுமே இல்லை, குழப்பம். பதில்
எதுவுமே இல்ல.
நீ ஆஹ் நாம தான் இங்க யார் கண்டுபிடிக்கிற, நாம இங்க யார் கண்டுபிடிக்கிறாருன்னா திருவள்ளுவர் தெளிவா சொல்றாரு.
கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்கல. என்ன?
திருவள்ளுவர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறள் தெளிவா சொல்றாரு, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, ஜீரண நீர் சுரந்தாலே மரணம் நிச்சயம் எழுதுறார்.
ம், ம், ம்.
இதை தெளிவா பரிணாம அறிவியலோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பரிணாம அறிவியல் என்பது நமக்கு ஒட்டுக்குடல், அப்பண்டிக்ஸ் சொல்லுவாங்க, அப்பண்டிக்ஸ் ஒட்டுக்குடல். அப்பண்டிக்ஸ் இன்றும் இன்றளவும் அது விலங்குகளுக்கு செயல்படுகிறது, மனிதனுக்கு அது செயல்படவில்லை. அதே அப்பண்டிக்ஸ் நமக்கு உள்ளே இருக்கிறது. அது விலங்கு பிராயத்திலிருந்து மாறி வருகின்ற பொழுது எச்சமாக இருக்கிற முடி மாறி, முடியா எக்கச்சக்கமா நமக்கு புற எச்சங்கள் நிறைய இருக்கு இல்லையா,
ஆமா.
அதே மாதிரி அக எச்சங்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் விலங்கிலிருந்து மாறிய பொழுது மனிதனாக மாறுகின்ற போது எச்சங்களாக. நீங்க ஒன்றாம் வகுப்பு படிச்சு ரெண்டாம் வகுப்பு போறீங்க, அப்புறம் ஏழு அஞ்சாவது ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து போறீங்களா, பன்னெண்டாம் வகுப்பு போறப்போ ஒன்னாம் வகுப்பு மறந்துடுவீங்க.
ம்.
அதே மாதிரி தான்.
ஆமா. ம்.
ஆனா ஒன்றாம் வகுப்புடைய எச்சம் இருக்குதே இல்லையா,
ஆமா. ம்.
அந்த எச்சம் இருக்குமே தவிர நீ பிஹெச்டி பண்றதே ஃபைனல். நீ பிஹெச்டி என்ன பண்ற, என்ன சப்மிட் பண்றேங்கிறதான் பிரச்சனையே தவிர இந்த ஒன்றாம் வகுப்பு பிரச்சனையே அல்ல. நீ ஒன்றாம் வகுப்பு பேசிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
அதுல இருந்து நீ அது மாதிரி எச்சங்கள் தான். அப்போ இந்த இடத்துல அந்த ஜீரண நீர் வந்து என்ன, இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம நீர் பயிற்சி பண்ணி நம்ம அந்த வேகத்தை குறைக்கிறப்ப பசி மறைஞ்சிருதே இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
பசி என்பது போலி.
அத நான் ஃபீல் பண்றேன் ஒவ்வொரு நேரத்துல.
ஆஹ் பசி என்பது போலி. அப்ப நோபல் பரிசே வாங்கிட்டாரு. யாரு? டாக்டர் இவான் பாவ்லோவ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரஷ்யன் சயின்டிஸ்ட். அவரு ஜீரண அஹ், நாய்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணார்.
ம்.
உலக புகழ்பெற்ற ஆராய்ச்சி.
ம்.
டாக் இது ஃபேமஸ் டாக் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. Dog digestive system experiment world famous. என்னது?
ம். டாக்டர் ஜீரோ ஜீரோ ஆக்குனது. ம்.
ஆஹ் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இது பசிங்கிறது பழைய பழக்கத்துல வருதுன்றாரு. பழைய பழக்கம், மணி அடிச்சா மணி அடிச்சா சோறுன்னு சொல்றோம் இல்லையா, ஜெயில்ல மணி அடிச்சா சோறு, முடி மடிச்சா மொட்டைங்கிற மாதிரி. அந்த நாய் வந்து மணி அடிச்சா சோறு ஓடவன்னு சொல்லிட்டு சும்மா போலியா அது பசிக்குது. அவர் மாத்தி மாத்தி பாக்குறாரு.
மனமயக்கம்.
அப்ப அப்ப கண்டுபிடிச்சிட்டாரு, இது பசிங்கிறது சும்மா டமக்கல், அது வேலைய, அது வேற, அது பொய் இது. அப்ப வந்து ஏதோ பழைய பழக்கம். அப்ப லட்சக்கணக்கான ஆண்டுகளாக பழைய பழக்கத்துக்காக ஜீன் தெராபி நாம பண்றது, ஜீனுக்கே வேலை கொடுக்குறோம். ஜீன் தெராபி, அதாவது ஜீன் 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 தெராபியில இங்க ம- இங்கிலீஷ்ல கொடுக்க முடியாது, மருத்துவத்துல கொடுக்க முடியாது, ஜீரோல தான் கொடுக்க முடியும்.
ம்.
என்னது?
ஜீரோ தான்.
அந்த ஜீரோங்கிறது பியூர் வாட்டர், வேற ஒண்ணும் இல்லை. இதைத்தாங்க திருவள்ளுவர் சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியல. வெங்கடேசன் தெளிவா அடிச்சாரு.
ம்.
அதனாலதான் நம்ம இந்த ஜீன் தெராபிங்கிறது இதுதானே தவிர வேற ஒண்ணு. Gene therapy zero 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 கொண்டு போறது இதெல்லாம். அதனாலதான் நம்ம காலையில் எந்திரிச்சுன்னா பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் இயற்கை ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற தண்ணீரை தான் நம்ம கொ- அருந்த சொல்றோம். நீங்க சுடுதண்ணி சாப்பிட்றீங்க, அது சுடுதண்ணி சாப்பிட்றீங்க, அதெல்லாம் வேற. இயல்பாக என்ன இருக்கிறதோ அப்படி தொடங்க வேண்டும். இயல்பாக
என்ன தண்ணி இருக்குதோ அதான் தொடங்கணும். ம். ரூம் டெம்பரேச்சருக்கு ஏத்த மாதிரி.
அதுதான். ஆஹ் அதுதான் இயல்பு, அதுதான் சாதாரண. இப்ப நான் வந்து இனியன் ஒரு ஏழை, நான் போய் கு- நான் போய் எனக்கு அந்த ஆஹ், சுடுதண்ணி வைக்கிறதுக்கு பொருளோ குளிர்ச்சி சாப்பிட்றதுக்கு வசதியோ எனக்கு கிடையாது. நான் ஒரு சாதாரண மனிதன். நான் இந்த பயிற்சியை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் உனக்கு தேவை சாதாரண தூய தண்ணீரும். அதுதான் தி- ம- திருவள்ளுவர் சொல்லுவாரு, குளிர்ந்த இயற்கையான நீரும்பர். குளிர்ந்த தண்ணீர்னாவே என்ன தெரியுமா அர்த்தம்? தனி அஹ், தண்ணீர் என்று சொன்னாலே அதாவது தனிந்த பொருள்னு அர்த்தம். தண்ணீர் தன்மை அப்படின்னாவே தனிந்த பொருள்னு அர்த்தம். அதாவது வெப்பமும் இல்லாமல் குளிர்ச்சியும் இல்லாமல் ஒரு மனிதன் இதமாக எடுத்து பருந் அரு அருந்தக்கூடியது பேர் தனிமை, தனிப்பு. அந்த தனிப்பு தான் தண்ணீராக மாறுகிறது. அந்த தனிப்பு தன்மை, வெப்பம் குறைந்த தன் தண்ணீர்னாவே தன்மை குறைந்த, அது வெப்பத்தன்மை குறைந்த, குளிர்ச்சி தன்மை குறைந்த ஒரு சராசரியான நிகழ்ச்சி பேரு தண்ணீர்னு பேரு. அதனாலதான் வெப்பமா இருக்கிறப்ப தண்ணி ஊத்து, வெப்பமா இருக்கிறப்பவோ குளிர்ச்சியா இருக்கிறப்ப தண்ணி ஊத்துனோம்னா அது வேறு நிலைக்கு மாறி பிசிக்கல் சேஞ்சஸ் மாறிடும். பிசிக்கல் சேஞ்சஸ் பிசிக்கல் சேஞ்சஸ் ஆ பிசிக்கல் சேஞ்சஸ் மாறிடும்.
ஓ! அப்படிங்களா சாமி?
ஓ!
நீங்க ஒரு பொருள் வெப்பமா இருக்கிறப்ப அது என்னன்னு, ஒரு பொருள் கடுமையான வெப்பமா இருக்கிறப்போ பிசிக்கல் இருந்து கெமிக்கலா மாறும்.
இப்போ பிசிக்கல் இருந்து கெமிக்கலா மாறிரும். ஓ!
ஆஹ் அப்ப என்ன பண்றீங்கன்னா அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை குறைக்கணும்னா உடனே தண்ணி தூக்கி ஊத்துனீங்கன்னா அது பிசிக்கலா மாறிடும்.
ஓ! அதுக்கு தான் ஆற வச்சு சாப்பிடுறாங்களோ? சுட வச்சு தான் ஆற வச்சு சாப்பிடுறாங்களோ?
ஆஹ் ஆஹ் அதுதான் அந்த தனிமத்துக்கு வரணும். இப்படி இப்படி எத்தனையோ காரணம், ஒரு கோடி காரணம் இருக்குது.
அப்ப எல்லா இதுமே சுட வச்சு ஆற வைக்கிறப்போ, இங்க உள்ள இருக்க எல்லா பவரும் வந்து அதுல வந்து சேர்ந்துரும்ல சாமி?
இருக்கலாம் இருக்கலாம்.
இப்ப சுட வைக்கிறோம்.
ம் ம்
ஆ இந்த இந்த பூமியில இருக்க எல்லா சக்தியும் இருக்குல்ல சாமி?
ம் ம்
எல்லா சக்தியும் இருக்கு இல்லையா? அந்த எனர்ஜி ஃபுல்லா வந்து அதுல வந்து பட்டு பட்டு மறுபடியும் அதே நிலைக்கு பழைய நிலைக்கு வந்துரும்ல சாமி?
ம் அதே நிலைக்கு வந்துடும். அந்த அதுக்கு தான் அது அந்த அதே நிலைக்கு வந்துடும். அதே நிலைக்கு வரணும். அதுக்கு நம்ம சடனா இந்த சடனா கொண்டு வருவதற்கு தண்ணீரை பயன்படுத்துறாங்க. அதாவது சடனா விரைவா கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான்.
ம்.
இதுக்கு நான் பழைய நிறைய சரி நான் விஷயத்துக்கு வர்றேன். இப்போ நமக்கு வந்து வெளிய இருக்கும். அப்ப எனர்ஜி என்பது வெவ்வேறு வடிவத்தில் உடல் பூர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம உடம்புல பூந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை தடை செய்வது சாதாரண உணவு. நம்ம எந்திரிச்சு உடனே தொடங்குற பாருங்க, அந்த உணவு தான். காலையில சாராயம் குடிக்கிறவன் அஞ்சு மணிக்கே பாட்டில் திறந்து குடிச்சுக்குவான்.
ம், ம்.
அஞ்சு மணி அஞ்சு எப்படா விடியுன்னு பார்ப்பான். விடிச்ச உடனே பாட்டில் இரவே பாட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்கல்ல இரவு.
ஆமா, ஆமா. அப்படித்தான் பண்றானுங்க. ம்.
வேலைக்கு போ வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே ஆறு மணிக்கு ஊத்திட்டு தாங்க போறான்.
பண்ணிட்டு காலையில குடிக்கிறானுங்க.
இப்ப- இப்பெல்லாம் வந்து வேலைக்கு போற இப்பெல்லாம் வாயில் ஊத்திட்டு தான் வேலைக்கே போறான்.
ம்.
வாயில் ஊத்திட்டு தான்.
ஆனா அதுக்கு போறதுக்கு விக்கு விக்குன்னு வேகமா போவாய்ங்க. <laughs> காலையில தண்ணி வேக வேகமா போவாய்ங்க.
ஆமா ஆமா. ஏன்னா அது அடி அது என்ன ஆகி போய் ஆமா ஆமா, கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா அது வந்து வேலை காரணமாக குடிக்க போய் கடைசியில அது வந்து பொழுதுபோக்குக்காகவும் போதைக்காகவும் குடிக்க ஆரம்பிச்சுட்டு. அதாவது நீங்க அந்த வேலை பளுவின் காரணமாக நாம் எப்படி சாதா நாம் என்ன சொல்றோம் தெரியுமா?
ம்.
கடின வேலை பேச கடின வேலை செய்கின்ற பொழுது கடின வேலை செய்கின்ற பொழுது நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு வேலையை செய்யுங்கள் நாம் எழு- எழுதியிருக்கார் வெங்கடேசன்.
ஆ, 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 ஆ.
பிறகு பிறகு அந்த உணவை தூய்மை செய்ய எழுதியிருக்காரு.
ம்.
இப்ப நாம என்ன பண்ணோம்னா, இப்ப நான் வேலைக்காக சாப்பிட்டு இப்ப நான் வேலைக்காக சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான் வேலைக்காக போறேன், சாப்பிட்றேன், இட்லி இட்லியோ சோறோ தின்னுட்டு போறேன்.
ம். ம்.
ஆ? அந்த வேலையை எனக்கு ஜெயிக்கணும், வேலை ஜெயிக்கணும், சம்பளம் வாங்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும்.
ம், ம்.
அந்த பிரச்சனையை வேலையை செய்யணும், சம்பளம் வாங்கணும், குடும்பத்தை காப்பாற்ற, அந்த பிரச்சனைக்காக நான் சாப்பாடு சாப்பிட்டு போயிடுறேன். கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா சும்மா இருந்தாலும் சாப்பாடு சாப்பிடுற மாதிரி வந்துருச்சு.
ம்.
என்னது?
ஆ சும்மா இருந்தாலும் சாப்பாடு சாப்பிட சாப்பிட்டுட்டே உட்கார்ந்திருக்கிறது மாறி, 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 மாறி.
அ- அதுதான் அது அதை வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
ம்.
எங்க வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
ம், ம்.
அதுக்கு காரணம் கற்பிச்சு காலையில சாப்பிடு, மத்தியானம் சாப்பிடு, ராத்திரி சாப்பிடு, இடையில கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிடு, இப்படி எல்லாம் ஒரு லட்சம் காரணம் உள்ள பூந்துருச்சு.
ம்.
இதுதான் விஞ்ஞானம்.
இப்போ எனக்கு அறுபத்து அறுபத்தி எட்டு கிலோ இருந்தது சாமி.
ஆ.
ஒரு அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு இருந்தது.
ம்.
ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம இதுக்கு போயிருந்தோம், சிவகாசிக்கெல்லாம் போயிருந்தப்போ.
ஆ.
இப்ப வந்து அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா அறுபத்தி அறுபத்தாறு புள்ளி அஞ்சு இருக்குது இன்னைக்கு.
ஆ ஆ ஆ
ம்.
சரி.
இந்த தண்ணி தண்ணி சாப்பிட்டுட்டே வர்றதுனால. ம்.
சரி, அருமை. ஆ.
தண்ணி ஏதாவது ம்.
ஆ.
அத அப்படியே இறக்கிட்டே இறக்கிட்டே.
அப்ப வயிறு கொஞ்சம் வயிறு சுருங்கி இருக்கும். அப்ப வயிறு சுருங்கி இருக்கணுமே.
ஆமா, வயிறு கொஞ்சமா சுருங்கிட்டே வருது. ம்.
ஆ,
வயிறு சுருங்குது, உடம்பெல்லாம் இழுக்குது. கை நரம்பு நரம்பு இது இதெல்லாம் அப்படியே இழுக்குது.
ம்.
ம். ஆ.
அப்ப என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய மறுகட்டமைப்புக்கு வருது.
ம். இழுக்குது. ம்.
மறுகட்டமைப்பு, அதாவது ரீஜென்ரேட் பண்றது, ரீஜென்ரேட் பண்றது, regeneration, rejuvenation, regeneration and rejuvenation.
ஆ, ஆ. ரெண்டுமே நடக்குது.
இதுதான் ஆஹ் இதுதான் கிரியா யோகம்னு சொல்றான்.
ம்.
கிரியா யோகம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்ல. அந்த ரீஜென்ரேட், அதாவது பிரைன் அண்ட் ஸ்பினல் சென்டர் ரீஜென்ரேஷன்ங்கிற ரீஜெ அது இது ரெஜுவினேட்டேஷன், அதாவது பிரைன் அண்ட் ஸ்பினல், அதாவது என்ன சொல்றேன்னா இந்த நமக்கு அடிப்படையே மூளையும் முதுகும் தண்டும் தான் அடிப்படை.
ஆ.
மூளையும் முதுகும் தண்டும், brain and spinal centre, spinal கார்டுங்கிற spinal Card, spinal கோடு அப்படிங்கிற மாதிரி அதுதான் அது.
ah. ஆ.
இந்த பிரைன் அண்ட் ஸ்பினல்.
ஆனா அந்த
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அந்த கிரியால யோகத்துல கிடைக்காதுன்னா இதுல கிடைக்குதே.
ஆமா, மலிவு.
வேல செய்யுது.
அவன் பன்னெண்டு வருஷம் அங்க இருக்க, இது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா பன்னிரெண்டு வருஷம் அங்க போய் இருக்கணுங்கிறான்.
ஆ. ம். ம்.
நீ எது இனியன்ட்ட வந்து சேர்ந்தா போதும் உங்களுக்கு, அதை நான் கொடுத்துட்டு போயிருவேன்.
ம்.
நான் தேடி கண்டுபிடிச்சதுதான் அது.
எந்த எக்ஸர்சைஸுமே இல்ல. எந்த எக்ஸர்சைஸுமே இல்ல. ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டே இருக்குது.
ஆ, அதுதாங்க இந்த மல்டி யூனிவர்ஸ்ங்கிற மாதிரி மல்டி டெக்னாலஜி உள்ள போய் இந்த திரு- வெங்கடேசன் கண்டுபிடிச்சு மல்டி டெக்னாலஜி எல்லாம் உள்ள வந்து போகுது.
ஆ. இழுக்குது.
என்னது?
ம். ம். அது பயங்கரமா அந்த உள்ளலாம் இழுக்குது. த ப தலைய இழுக்குது. தலையெல்லாம் இழுக்குது. எல்லாமே.
ம்.
ஆனா நடக்கும் இது கொஞ்சம் ஒரு மாரி சோர்வா இருக்குது. இருந்தாலும் வந்து அது வேலை செய்றது தெரியுது நல்லா.
ம்.
ம். உள்ள வேலை செய்றது நல்லா தெரியுது.
ஆ, இதுக்கு பேரு தான் டாக்டர் ஆகிற முறை.
ம்.
இதைத்தான் வந்து ஆட்டோ பேக்கின்னு சொல்றாரு. ஆட்டோ பேக்கி ரெண்டாயிரத்தி பதினாறு நோபல் பரிசு வாங்கிட்டாரு. ஆட்டோ பேக்கி, ஆட்டோ பேக்கினா தனக்குத்தானே மருத்துவம் செய்து கொள்ளுதல் தான் ஆட்டோ பேக்கி.
ம். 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 ம்.
ஆட்டோ டாக்டர்.
ம். ம்.
அவன் ஆட்டோ டாக்டர்னு பேர் வைக்கல, ஆட்டோ பேக்கிங் பேர் வச்சுட்டான்.
ம்.
அது பேக்கிங்கிறது ஏதோ அரபு இந்த கிரேக்க சொல்.
ம்.
ஆட்டோங்கிறது கிரேக்க சொல், பேக்கிங்கிறது கிரேக்க சொல் தான், இங்கிலீஷ் சொல் கிடையாது அது.
ம். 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 ம்.
அஹ் தக்காருங்கிறத டாக்டரா மாறுது. தக்கார், தக்கார் தான் டாக்டரா மாறுது. தக்கார், டொக்கார், டாக்டர், டோர், டோர், டொக்கார். அப்போ இந்த தக்கார் தான் என்னவா மாறுதுன்னா டாக்டரா மாறுது.
ம். ம்.
இன்னைக்கு தமிழ்ல தக்கார்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே தக்கார் என்று சொன்னால் தகுதி உடையவன் என்று பொருள். டாக்டர் என்று சொன்னால் தகுதி, டாக்டர் என்று சொன்னால் அது தமிழ் தான் மூலம்.
ஓ! ம்.
அஹ் வெங்கல வெள்ளக்காரன் சொல்றாங்க டாக்டர் தமிழ் தான் மூலம், அவனுக்கு நல்லா தெரியும். டாக்டர் என்று சொன்னால் தகுதியுடையவன் என்று பொருள், அவ்வளவுதான்.
ம். ம்.
ம், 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 ம்.
இப்ப நாம் இந்த நீர் மருத்துவத்தை செய்கின்ற பொழுது நீங்கள் தகுதியுடையவர்களாக மாறிவிடுகிறீர்கள்.
ம். ம், ம், ம்.
அதே நேரத்தில் அந்த குவிக்கப்பட்ட விஷத்தை வெளியெடுக்கணும். இப்ப இறப்பில் இப்படி இந்த மூணு நாள் நாலு நாள் நீர் பயிற்சி செய்யறப்போ இந்த பழைய ஓல்டு மெடிசன் ஸ்டார்ச், இந்த ஸ்டீராய்டு பாருங்க, நீங்க சாப்பிட்டு பலமான ஸ்டீராய்டு ஸ்டீராய்டு நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டீராய்டு வந்து இறப்பையில வந்து நிரம்பிரும்.
ம். ம்.
இறப்பையில வந்து சொட்டு சொட்டா போட்டு நிரம்பிரும்.
ம், ம்.
அதை எடுக்காமல் போனால் அந்த விஷம் தான் ஆளை கொல்லும்.
ஆ. நேத்து பீட்ரூட் சாப்பிட்டேன் சாமி சாயந்தரம்.
ஆ, ஆ.
ஈவினிங் அது வந்து இன்னைக்கு காலையில மோசனா வந்து சிவப்பா போகுது. ம்.
ஆ, இது இது அடையாளம் வச்சுக்கோங்க. எப்பவுமே பீட்ரூட்டை ஒரு அடையாளமா வச்சுக்கோங்க.
ம், ம், ம்.
அப்ப பீட்ரூட் போச்சு நமக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம சாப்பிட்டது. அப்ப உங்களுக்கு விஷம் இல்லைன்னா அப்ப இப்ப திருப்பி என்ன பண்றீங்க? நீர் பயிற்சி பண்ணிட்டே வர்றீங்க.
ஆ.
இந்த இந்த அறுபத்தி ரெண்டரை கிலோ குறைஞ்சிருக்கு இல்லையா? ஆ? அநேகமா ம், இப்ப அறுபத்தி ஆறு இருக்கிறீங்களா?
இருபத்தி ஆமா ரெண்டரை கிலோ வந்து. ம். ம். அறுபத்தி ஆறு ஐம்பது அறுபத்தாறு ம்.
அநேகமா அது ஐம்பத்தொன்பதுல வந்து நிக்கலாம்னு நினைக்கிறேன். ஐம்பத்தொன்பது அறுபதுல வரலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அது வரைக்கும் கரையும் நினைக்கிறேன். என்றது வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொன்பதுல போயிட்டே இருக்கும்.
ம், ம்.
நான் பார்த்துட்டேன். அதனால சிந்திங்க, மறுபடியும் இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி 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 நன்றி.
சரிங்க சார். ரொம்ப நன்றி சாமி.